அதிரடி காட்டிய ஊராட்சி மன்ற தலைவர். கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த அம்பராம்பாளையம் கிராமம் ஆனைமலை தாலுகாவிற்கு உட்பட்டது. மேலும் அம்பராம்பாளையம் கெட்டிமல்லன் புதூர் ஊராட்சிக்குட்பட்ட அம்பராம்பாளையம் நான்காவது வார்டில் நீண்ட நாட்களாக தனிநபர் ஒருவர் பொது கழிவுநீர் கால்வாயை அடைத்து வைத்து இடையூறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் புகார் அளிக்கப்பட்டதின் பேரில் அம்பராம்பாளையம் கெட்டிமல்லன் புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகர் பானு மற்றும் வார்டு கவுன்சிலர்கள், தூய்மை பணியாளர்கள் ஒருங்கிணைந்து சம்பந்தப்பட்ட இடத்தை பார்வையிட்டு ஆக்கிரமிப்பு செய்து இடையூறு ஏற்படுத்தி வந்த கழிவுநீர் கால்வாயை அதிரடியாக சுத்தம் செய்தனர். ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதியை உடனடியாக தூய்மை பணியாளர்கள் மூலம் அதிரடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றினார்கள். இச்செயலை அப்பகுதி பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.